ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் பாப்பாங்களுக்காக கண்மை தான் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சது முடிச்சது, அதான் திரும்பவும் செய்கிறேன். உங்களுக்கும் காமிக்கலான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கற்பூரவள்ளி இலை, அப்புறம் துளசி. துளசி வந்து குழந்தைகளுக்கு கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அதனால தான் இது எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பாதாம் ஒன்று போதும், நான் கம்மியாக தான் செய்கிறேன், இதுவேன்னு ரொம்ப நாளைக்கு வரும், அதனால ஒரே ஒரு பாதாம் போதும். இதையெல்லாம் நல்லா நச்சு எடுத்துக்கணும். இதை இந்த மாதிரி நல்லா நச்சு எடுத்துட்டோம்னா அதுலேருந்து அந்த ஜூஸ் வரும். அந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் ரொம்ப நல்லா நச்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நான் புழிஞ்சு காட்டுறேன். நல்லா புழிஞ்சிக்கிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா ஜூஸ் வரும். இதே இன்னொரு தடவை கூட தட்டினா கூட இன்னும் நிறைய ஜூஸ் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதோட ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த வேஸ்ட் வந்து நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி இதுக்கு ஒரு காட்டன் துணி வேணும். க்ளீனான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை அதில் டிப் பண்ணி வச்சுக்கணும். நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே அதை நல்லா விரிச்சிட்டு நம்ம வெயிலில் வெயிலில் வைக்க தேவையில்லை. நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேன்னு வச்சு அதை நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இது உங்களுக்கு நான் காய வச்சதுக்கப்புறம் இந்த துணியை காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் இந்த காட்டன் துணி. இதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு யூஸ் பண்ணாத ஒரு விளக்கு, அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஃபுல்லாக பியூரான நல்லெண்ணெயாக இருக்கணும். குழந்தைகளுக்காக தானே செய்கிறோம், அதனால் நல்ல எண்ணெய் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் வந்து சேஃப்டிக்கு ஒரு கல் வேணும், அதனால தான் இந்த ரெண்டு கல் வச்சுருக்கேன். இப்போ இந்த பாதாம் வந்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுடலாம். அப்புறம் இந்த நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த காட்டன், இந்த காட்டன் நல்லா திரி மாதிரி திருவிட்டு அதில் டிப் பண்ணி வச்சுக்கணும் இந்த எண்ணெயில். அப்புறம் நம்ம அது எண் அந்த திரியை நம்ம பற்ற வச்சுட்டு ஒரு க்ளீனான ஒரு தட்டு அதை வந்து அந்த ரெண்டு கல் மேலேயும் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி விளக்கு அணையக்கூடாது. இப்போது இது ஃபுல்லாக இந்த விளக்கு எரிஞ்சு அந்த கறி ஃபுல்லாக அதில் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வேணும். இந்த கறியில் தான் நம்ம இப்போ கண்மை செய்ய போகிறோம். இப்போ இந்த விளக்குல இருக்கிற இந்த பாதாம், இந்த பாதாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா எரிஞ்சிருச்சு. எரிஞ்சு இங்கே பாருங்கள் கறி கட்டை மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இப்போ நமக்கு இது தேவையில்லை. இந்த விளக்குல இருக்கிற விளக்குல வச்சு அந்த காட்டன் துணி கூட பாருங்கள் நல்லா எரிஞ்சிருச்சு, நல்லா கறி மாதிரி இருக்குது. இப்போ இது ஒன்றும் நமக்கு தேவையில்லை. இனி நம்ம இந்த கறியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதுக்கு நீட்டான ஒரு பேப்பர் பேப்பரில் வந்து இந்த கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்தோம்னா அது வந்துடும்.
இப்போ வந்து இந்த கறியெல்லாம் ஒரு சின்ன தட்டில் மாற்றிட்டு இதில் நான் கேஸ்டர் ஆயில் தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கேஸ்டர் ஆயில் போதும். நல்லா கெட்டியாக தான் கலக்கணும், தண்ணி மாதிரி கலக்கக்கூடாது. நம்ம பாப்பாங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, பொட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா இதை மேஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா திக்காக வந்துடும். இந்த மாதிரி நல்லா திக்காக தான் எடுக்கணும், தண்ணி மாதிரி ஆக்கிடக்கூடாது. இந்த மாதிரி இப்போ கண்மையே ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். இப் இந்த அளவு இருந்தால் தான் நம்ம கண்மை வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு க்ளீன் பவுல், அதாவது சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். இதை நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான், அதனால நான் இதிலே மாற்றிக்கிறேன். இப்போ இந்த கண்மையெல்லாம் நான் அந்த பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் தான் வேணுமேனு. இந்த கண்மையை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணோம்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வரும். சூப்பரான கண்மை. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பொட்டு வச்சு கொடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.